வணக்கம், பத்திரிகையாளர் கோடங்கி. superstar rajinikanth ரொம்ப காலமா வந்து இந்த அரசியல் சார்பான மேடை ஏறி பேசி ரொம்ப காலமாயிடுச்சு. அது பேசுவதே அதை தவிர்த்துட்டாரு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அவர் என்ன பேசினாலும் பரபரப்பு உண்டாகிட்டே இருக்கும். ஏதாவது பேசினா அதுல ஏதாவது குறை கண்டுபிடிக்க முடியுமா, இல்லை அதுல ஏதாவது ஒரு விஷயங்கள் வருமா, பரபரப்பான செய்தியா மாறுமா அப்படின்லாம் ஒரு காலகட்டம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் எந்த மேடையில என்ன பேசினாலும் அது சர்ச்சை ஆகுதுன்னு சொல்லி நிறைய மேடைகளை தவிர்த்துட்டாரு. ஆனா அவரை கூப்பிடாம இருந்ததே இல்லை. எல்லாரும் கூப்பிடுவாங்க, திமுக மேடை கூப்பிடுவாங்க, அதிமுக மேடை கூப்பிடுவாங்க, கம்யூனிஸ்ட் மேடைகள் கூப்பிடுவாங்க. திடீர்னு கேரளாவுக்கு போவார், திடீர்னு வந்து ஆந்திராவுக்கு போவார், திடீர்னு வந்து ஆஹ் சந்திரபாபு நாயுடு கூப்பிடுவாரு, அங்க போவாரு, எல்லா இடங்களிலும் போயிட்டு இருப்பாரு. ஏதாவது ஒரு விஷயம் பேசுவாரு. திடீர்னு பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பாஜக சார்பில் ஏதாவது ஒரு மீட்டிங் கூப்பிடுவாங்க, போவாரு. துக்ளக் விழான்னு சொல்லி போவாரு. எந்த மேடைக்கு போனாலும் அவர் பேசுகிற பேச்சு ஏதோ ஒரு விதத்துல ஒரு பெரிய பரபரப்பை உண்டாக்கிறோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு அது அது தொடர்பான விஷயங்களாக ஒரு பத்து நாளைக்கு வந்து அதை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. ஆனா பெரிய ஒரு பூகம்பத்தை கலப்புமா அப்படின்னு பாத்தீங்கன்னா பூகம்பத்தை கலப்புறது இல்லை. ஆனா சர்ச்சை கிளம்பும். அந்த சர்ச்சைக்கு முடிவுரை அவரே வந்து சில நேரங்கள் எழுதுவாரு, அவர் ஆரம்பிச்சு வச்சதா, இல்லைன்னா வேறு யாராவது அதுக்கு முடிவுரை எழுதி அது அது அப்படியே கடந்து போயிடுற மாதிரி இருக்கும். தொண்ணூத்தி ஆறு காலகட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்துல rajinikanth வந்து மிகப்பெரிய சக்தியாக எல்லாராலும் பார்க்கப்பட்ட சூழ்நிலையில இதே திமுகவும் அப்ப இருந்த மூப்பனார் காங்கிரஸ்ல இருந்து அவர் வந்து பிரிந்து தமாக என்கிற ஆரம்பிக்கிற அந்த காலகட்டத்துல ரொம்ப ஒரு பெரிய ஸ்டார் கேம்பெயினிங்காக பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நடிகர் யாரு அப்படின்னா rajinikanth தான். முதலமைச்சர் கேண்டிடேட்டாக அவர் வரப்போறாரு, அவர் தான் அடுத்த இந்த தமிழ்நாட்டினுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு அவர் அவரை வைத்து தான் இவர்கள் வந்து எல்லாமே செய்ய போறாங்கன்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. மூப்பனாரும் அதை பகிரங்கமாவே பல இடங்கள்ல சொன்னாரு, நீங்க வந்து நின்னா போதும், மீதி எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் தமிழ்நாட்டில் ஏற்பட போகுது, அதற்கு நீங்க கண்டிப்பாக என்னோடு கை கோர்க்கணும்னு சொல்லி எவ்வளோ வேண்டி விரும்பி கூப்பிட்டு பார்த்தாரு. ஆஹ் கடைசி நேரம் வரைக்கும் அவர் இப்போ எப்படி சொன்னாரோ அதே மாதிரி அப்போ அப்படியே ரொம்ப நிதானமா ரொம்ப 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 யோசித்து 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 ஒரு ஏன்னா மேடைகள்ல பகிரங்கமா பேசினாரு. ஆண்டவனால கூட இந்த மீண்டும் ஜெயலலிதா முதல்வரானால் இந்த தமிழ்நாட்டை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னாரு, என்னென்னமோ சொன்னாரு. ஆனால் நேரடி அரசியல் களத்துக்குள்ள rajinikanth வரவே இல்லை. அப்ப எப்படி ஒரு பெரிய ஒரு விஷயம் ஒரு என்ன பேசினாலும் பரபரப்பு இருந்துச்சோ அதே மாதிரி இப்ப எந்த மேடையில பேசினாலும் ஒரு பரபரப்பு இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு அரசியல் மேடையில அவர் வந்து ஏறி பேசின அந்த ஒரு பேச்சு, அதிலும் குறிப்பாக ஒரு உட்கட்சிக்குள்ள ரொம்ப காலமாக இருக்கிற ஒரு பனிப்போர், ரொம்ப காலமாக இருக்கிற ஒரு பெரிய விஷயம், யார் இதற்கு பூனைக்கு யார் மணி கட்டுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன விஷயத்தை, சாதாரணமா சின்ன விஷயம் நம்ம நினைக்கிறோம், ஆனா சின்ன விஷயம் இல்ல, மிகப்பெரிய விஷயத்த போற போக்குல ஒரு வழக்கம் போல தனக்கே உரிய குட்டிக்கணை கதை பாணியில அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு அவர் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டாரு superstar rajinikanth. ஒருவேளை அதனாலதான் அவர் சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடுறாங்களா என்னமோ தெரியல நமக்கு. சூப்பர் ஸ்டார் அப்படி என்ன பெரிய பால் போட்டாரு, அப்படி என்ன பயங்கரமா அவர் வந்து விளையாடினாரு அரசியல் மேடையில அப்படின்றத குறித்து பார்ப்பதற்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒரு இரு தினங்களுக்கு முன்னாடி நம்ம அமைச்சர் ஏவாவேலு அவர் வந்து ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருந்தார். ரொம்ப நாளுக்கு முன்னாடி அந்த புத்தகத்தை எழுதிட்டார். அந்த புத்தகம் எழுதும் போது கலைஞர் அவர்கள் இருக்கார், அவர் வந்து மரணிக்கல. அவர்கிட்டயே இந்த மாதிரி நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன், அதை ரிலீஸ் பண்ணலான்ற மாதிரி கேட்ட மாதிரியும், அவர் தள்ளி போட்டுக்கிட்டே வந்தது மாதிரியும், அதற்கு தலைப்பாக அவர் மறைவுக்கு பின்னாடி ஒரு தலைப்பாக கலைஞர் என்னும் தாய் அப்படின்னு சொல்லி அந்த தலைப்பு வைத்து அந்த புத்தகத்தை சமீபத்துல ரிலீஸ் பண்ணாங்க. புத்தக மேடை, புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்து பிரபலங்கள் எல்லாம் வந்தாங்க. அந்த பிரபலங்கள் வந்ததுல பெரும்பாலும் திமுகவை சேர்ந்தவர்கள், அதுல அவருடைய தோழமை கட்சியா இருக்கிறவங்க, அவருக்கு வெல்விஷஸா இருக்கிறவங்க எல்லாம் வந்தாங்க. இவர்கள் வந்ததும் இவர்கள் பேசியதும் என்றாமலாம் அதுல இருந்தாரு பத்திரிகையாளர். ஆனா இவங்க பேச்சை விட ஒரு நபர் மேடை ஏறி பேசிய பேச்சு, அவர் பேசின விஷயத்துல நிறைய பேசினாரு. ஆனா அந்த ஓல்டு ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொன்ன ஒரு அந்த குட்டி கதை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல, அதுவும் குறிப்பாக திமுகவுக்குள், ஆளுங்கட்சியாகிற திமுகவுக்குள் மிகப்பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொன்னா அது மிகையல்ல. அப்படி என்ன குட்டி கதை சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து பேசும்போது கலைஞர் அவர்களை வானலாவ புகழ்ந்தார். இந்த மாதிரி வந்து ஒரு நூற்றாண்டு விழாவை ஒரு காணுவதற்கான ஒரு தலைவர் இனியும் பிறக்கப் போவதில்லை, இனியும் இப்படி நூற்றாண்டு விழாவை யாருக்காக கொண்டாட போறதும் இல்லைன்னு சொல்லி கலைஞர் அவர்களையும் திமுகவையும் உயர்ந்து உயரத்துல வச்சு பயங்கரமா புகழ்ந்து பேசினாரு நம்ம rajinikanth அவர்கள். அதோடு இல்லாம இப்ப முதலமைச்சரா இருக்கிற stalin அவர்களையும் அவருக்கு பயங்கரமா அவருக்கு ஒரு பெரிய பாராட்டுரை வாழித்தாரு. நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு அவர் செஞ்சிட்டு இருக்கிறதுனால தான் மக்கள் வந்து நாற்பது இடங்களுக்கும் பெரிய லெவல்ல அவருக்கு ஒரு பெரிய வரவேற்பும் கொடுத்தாங்க. சமீபத்திய அவருடைய செயல்பாடுகள்லாம் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு திமுக அரசாங்கத்தையும் புகழ்ந்து தள்ளினாரு stalin. ஆஹ் stalin ஐ குறித்தும் புகழ்ந்து தள்ளினாரு நம்ம superstar rajinikanth. இதெல்லாம் பேசுபொருளா மாறவே இல்லை. திமுக அரசாங்கத்தையும் stalin அவர்களையும் கருணாநிதி அவர்களையும் rajinikanth அவர்கள் புகழ்வது புதிதல்ல. ஏன்னா காலங்காலமாக நிறைய ஆண்டுகள் கலைஞரோடு அவர் வந்து நெருக்கமான நட்பு பாராட்டினதுனால எப்பவுமே கலைஞர் அவர்களோடு ஒரு சாஃப்ட் கார்னர் rajinikanthுக்கு இருக்கு. எவ்வளவுதான் முரண் இருந்தா கூட, எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தா கூட, கலைஞர் அவர் மீதும் அவர் குடும்பத்தார் மீதும் இவங்க ஒன்றும் பெருசா வந்து பெரிய தாக்குதலை rajinikanth அவர்கள் செஞ்சதே இல்லை. ஜெயலலிதா கூட கடுமையா விமர்சித்திருக்காரு. இதெல்லாம் வந்து இந்த நாட்டையெல்லாம் வந்து இந்த அம்மா திரும்பி ஆட்சிக்கு வந்தா நம்ம வந்து இந்த நாட்டை காப்பாற்றவே முடியாது, ஆண்டவனே வந்தாலும் காப்பாற்ற முடியாதுன்னு பயங்கர கடுமையான விமர்சனங்கள் வச்சாரு. அப்புறம் திருமண மகளினுடைய திருமணத்திற்காக அந்த வீட்டுக்கு போனாரு. மறுபடியும் திருப்பி ராசி ஆயிட்டாங்க, தைரிய லட்சுமின்னு பாராட்டு கொடுத்தாரு. நிறைய விஷயங்கள்லாம் பண்ணாருன்னு வச்சுங்களேன். அது மாதிரி நீங்க வந்து பிஜேபி மேடைகள்ல போய் அவரே வந்து வாஜ்பாயை புகழ்ந்து தள்ளுவார், மோடியை புகழ்ந்து தள்ளுவாரு, அப்புறம் அமித்ஷாவையும் மோடியுமே பயங்கரமா வந்து ஆஹ் பேசுவாரு, புகழ்ந்து தள்ளுவாரு, நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனா இதுல ஸ்பெஷலா ஒரு விஷயத்த சொன்னாரு. உட்கட்சியினரே பேசுவதற்கு தயங்கி பேசலாமா வேணாமா, பேசினால் சிக்கலாகுமா, நமக்கு எங்கே பெரிய ஒரு சிக்கலை உண்டாக்கிறோம் இந்த பேச்சுன்னு சொல்லி சீனியர்களே, அதாவது கட்சிக்கு கட்சிக்குள் இருக்கிற பொறுப்புகளில் இருக்கிற சீனியர்களுக்குள்ளே ஒரு பதட்டமும் ஒரு சின்ன சின்ன முரணும் ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயத்தை பொத்தாம் பொதுவா போற போக்குல ஒரு அடி அடிச்சார் பாருங்க. அதுதான் பெருசா மேடையில் இருந்தவர்களும், மேடையில் இருந்தது யார் யாரு, ஏவாவேலு புத்தகத்தினுடைய எழுத்தாளர் அந்த ஏவாவேலு இருக்காரு, முதலமைச்சர் மு க stalin இருக்காரு, ராம் இருக்காரு, உதயநிதி stalin இருக்காரு, கீழ் வரிசையில எல்லா அமைச்சர்கள் பெருமக்களும் இருக்காங்க, முக்கியஸ்தர்களும் இருக்காங்க, ஆ ராசா உட்பட துரைமுருகன் உட்பட அங்க இருக்கிற எல்லா சீனியர்ஸும் அங்க உட்கார்ந்துருக்காங்க. எல்லாரும் அரங்கமே கைத்தட்டி சிரிப்பலையில விழுந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொன்னாரு நம்ம ஓல்டு ஸ்டூடெண்ட் கதை. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, வழக்கமா வாத்தியார்களுக்கு, புதிதா வரக்கூடிய வாத்தியார்களுக்கு இந்த அந்த வாத்தியாரை பொறுத்த வரைக்கும் புதுசா வர ஸ்டூடெண்ட் பிரச்சனையே கிடையாது. இந்த புதுசா வர ஸ்டூடெண்ட்டை வந்து மெயின்டைன் பண்றது வந்து ரொம்ப ஈஸி. ஆனா அந்த ஓல்டு ஸ்டூடெண்ட் அதுலயும் பாருங்க, ரேங்க் வாங்கி டிஸ்டிங்ஷன் அடிச்சவங்க, பெரிய சாதனைகள் புரிஞ்சவங்க, அதே இடத்துல இருக்கிறவங்க வந்து இந்த ஓல்டு ஸ்டூடெண்ட்டை மெயின்டைன் பண்றதுதான் பெரிய விஷயம். ஆனா stalin அவர்களே உங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொன்ன உடனே stalin எந்திரிச்சு நின்று அவருக்கு ஒரு வணக்கத்தை வச்சார் பாருங்க. இப்பதான் அரங்கமே பயங்கரமா சிரிச்சுது. ஏன்னா அந்த ஓல்டு ஸ்டூடெண்ட் சொன்னதுனால சிரிக்கலைங்க, சொல்லும் போதே சொன்னாரு பாருங்க, துரைமுருகன் இருக்காரு, ஆஹ் அவர்லாம் வந்து சீனியர் மோஸ்ட் அப்படின்னு ஆஹ் இடத்தை விட்டு இளைஞர்களுக்கு வழி விடாம உட்கார்ந்துருக்காங்கன்னு சொல்லும் போது துரைமுருகன் அவர்களை உதாரணத்துக்காக சொன்னாரா இல்லையான்றதை தாண்டி அவர் பெயரை சொன்ன உடனே அரங்கம் பயங்கரமா சிரிச்சுது. இந்த பேச்சு ரொம்ப காலமாக திமுகக்குள்ள ஒரு புகைச்சலை ஏற்படுத்திட்டே இருக்கு. அதை இவர் பேசினா ரஜினி பேசுனது இல்ல, இந்த சீனியருக்கும் ஜூனியர்களுக்கும் வழி விடுற விஷயம் இருக்குல்ல, சீனியர்கள் வந்து இடத்த அடைச்சிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற விஷயம், அவங்க வழியே விடாம ஆஹ் எல்லா பதவியும் எனக்கு தான் வேணும்னு உட்கார்ந்துட்டு இருக்கிற விஷயத்துல, அதிலும் குறிப்பா வந்து துரைமுருகன் மாதிரி சூப்பர் சீனியர், சீனியருக்கும் மேல சூப்பர் சீனியர், இன்னைக்கு வந்து அவர் முதல்வர் நாற்காலிக்கு தகுதியான ஆள் நானும் சொல்லிக்கிற லெவல்ல அவர் இருப்பார். ஆனா அவருக்கு அங்க என்ன பெரிய மரியாதை இருக்குன்றது பாத்தீங்கன்னா, இந்த ஆட்சி தொடங்கினதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு ஒரு பெரிய முக்கியத்துவமோ பெரிய மரியாதையோ பெருசா அவருக்கு வந்து ஏதோ சீனியர் அவ்வளவுதான் இருக்கிற வரைக்கும் அவர் இருந்துட்டு போலாம் அந்த மாதிரி அந்த ஒரு மேம்போக்கான விஷயம் தான் நம்ம முக்கியமான போர்ட்போலியோ இலாக்காக்கள் வழங்கப்படலை. அதுலயே அவருக்கு பெரிய அதிருப்தி இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து நீங்க வந்து எனக்கு எதுவுமே கலந்துக்கிறது இல்லை, என்ன எதுவும் கேட்கறது இல்லைன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். பொதுவா பாத்தீங்கன்னா திமுகவுல மிகப்பெரிய ஜாதி வெறியரா இருக்கிறது ஒரே ஒரு நபர், நிறைய பேர் இருக்காங்க, ஆனா மிக முக்கியமான நபர் வந்து துரைமுருகன் தான். அதுல மாற்று கருத்தை கிடையாது. துரைமுருகனுடைய சாதி வெறி பாசத்தினால ஜெயிக்க வேண்டிய பல தொகுதிகளை திமுக இழந்தது கடந்த கால வரலாறு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் உதாரணத்துக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் மாதிரி கேவி குப்பத்து தோல்விக்கும் அரக்கோணம் தொகுதி தோல்விக்கும் துரைமுருகனுடைய சாதி பாசம் தான். இந்த சாதி பாசனால்தான் இந்த தொகுதியெல்லாம் தோல்வியை தழுவுச்சு. இதெல்லாம் தெரியாதவர் அல்ல stalin. ஆனாலும் அவரை ஏன் வச்சிருக்காங்க அப்படின்னா, அவர் வந்து கலைஞர் காலத்துல, அண்ணா காலத்து கலைஞர் காலத்து ஆள் அவரு. எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டாலும் ஆஹ் நீங்க வளர்க்கப்பட்டாலும் ஆனா விசுவாசம் கலைஞர் மேல வச்சிருக்காரு, அதனால அப்படியே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி அப்படியே மேம்போக்கா போயிட்டு இருக்காங்க.
இப்போ துரைமுருகன் குறித்து இவர் சொன்னதனுடைய விளைவு என்ன ஆச்சு அப்படின்னா, சீனியர்களுக்குள்ள இருக்கிற அந்த புகைச்சல் வந்து பகிரங்கமா வந்து இப்போ வந்து வெடிச்சிருக்கு. எப்படி வெடிச்சிருக்கு அப்படின்னா, இது ஒரு பெரிய சர்ச்சையான பேசு பொருளா இன்னைக்கு மாறி இருக்கு. அவர் ரஜினி போற போக்குல சொல்லிட்டு போயிட்டாரு. ரஜினிக்கு சொல்லி கொடுத்து அதை மேடையில் அவரு சொல்லியிருக்காரு. உதயநிதிக்கு ஆதரவான கருத்தை rajinikanth சொல்லியிருக்காரு. இளைஞர்களுக்கு வழி விடணும் அப்படின்னா இப்ப அடுத்து டெப்டியாக டெப்டி சிஎம் ஆக உதயநிதியை கொண்டாட போறாங்க. அதற்கான காய் நகர்த்துதல் நல்லா போயிட்டு இருக்கு. இப்போ rajinikanth மாதிரி ஒரு ஆஹ் அவர் வந்து நியூட்ரல் ஸ்டாண்ட்ல இருக்கு. அவர் எந்த கட்சிக்கும் சாதகமானவர் இல்லை, எந்த கட்சியிலையும் இல்லை. அவர் வந்து ஒரு பொதுவான ஒரு நபர், பொதுவான ஒரு நபர் மேடையில ஏறி ஒரு விஷயத்தை சொல்வது அப்படின்றது வந்து இங்க இருக்கிற விஷயத்தை அவர் வந்து கொளுத்தி போட்டிருக்காரு. அவர் போட்ட வெடி இப்போ வந்து நிச்சயமா வந்து திமுகக்குள் பெரிய சலசலப்பை உண்டாக்கி இருக்கு அப்படின்னா உண்டாக்கி தான் இருக்கு. ஏன்னா வந்து துரைமுருகன் மாதிரி நபர்கள்லாம் ஒதுங்கி ஓரமா போய், இப்ப நீங்க பிஜேபி கையில எடுத்துக்கிட்டீங்கன்னா பிஜேபியில பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் எந்த பொறுப்புல வேணாலும் இருக்கலாம். பிரதமரே இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் அவரை ரிட்டையர்ட் பண்ணி அனுப்பிடுவாங்க. இப்ப இன்னும் எப்படியும் ஒரு சில ஆண்டுகள்ல ஒரு சில இன்னும் ஒரு ஆண்டுக்குள்ள வந்து பிரதமர் மோடியை கூட வயசாயிடுச்சு ரிட்டையர்ட், நீங்க எழுபத்தஞ்சு வயசாயிடுச்சு தள்ளி ஓரம் கட்டுங்கன்னு சொல்லி ஓரம் கட்டினாலும் ஆர் எஸ் எஸ் செய்யும். அது அவருடைய சித்தாந்தத்தினுடைய அவருடைய கொள்கை கோட்பாடினுடைய வழிவகுத்தல் அப்படித்தான் இருக்கும். அதனால வந்து அங்க வந்து ஒரு சீனியர்கள்னா இதுக்கு மேல போதும் உங்க பதவி காலம், நீங்க ஓரமா போயிருங்க, புதியவர்கள் வரட்டும், அவங்களுக்கு வழி விட்டுருங்கன்னு சொல்லி அங்க ஒரு கட்டுக்கோப்பான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. திமுகவுல மட்டும்தான் குறுநில மன்னர்களா ஒரு ஒரு மாவட்டத்திலும் ஒரு அமைச்சர்கள் உட்கார்ந்துகிட்டு அவர்களே மாவட்ட செயலாளர், அவர்களே அமைச்சர்கள், அவர்களை மீறி அங்க ஒருத்தனும் ஒரு விஷயத்தையும் பண்ண முடியாது. இப்ப நீங்க உதாரணத்துக்கு துரைமுருகன் அவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வேலூர் ராணிப்பேட்டை மாவட்டத்துல அவரை மிஞ்சி ஒருத்தன் ஒரு ஈ காக்கா கூட இங்கிட்டு இருந்து அங்க போக முடியாது, அங்க இருந்து இங்க வர முடியாது. அதுவும் அவர் சாதி சார்ந்த நபர்களுக்கு தான் முக்கியத்துவம், எல்லா விஷயங்களும் நடக்கப்படும். அங்க வந்து அவர் சாதி சார்ந்த நபர்கள்லாம் யாரு? வன்னியர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு அவர். அவர் சார்ந்த நபர்களுக்கு யாரா இருந்தாலும் அது வந்து படிக்கவே இல்லை, தற்கூரியா இருந்தா கூட அவனுக்கு போஸ்டிங் வாங்கி கொடுத்துருவாரு. அவருடைய வழக்கம். அது ரொம்ப காலமா பயங்கர புகாராக குற்றச்சாட்டாக தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அங்க இருக்கிற எல்லா அமைப்பினரும் எல்லா சாதியும் சேர்ந்தவன் தானே திமுக குள்ள இருக்கிறான். அப்ப எல்லா சாதிக்கும் தானே உரிய முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா அதை தர்றதே இல்லை. தோத்து போகும் தெரிஞ்சா கூட நீங்க வந்து அந்த ஒண்ணு இவருக்கு சாதகமான ஆளை கலப்பு திருமணம் பண்ண ஆளுக்கு சீட்டு கொடுப்பாரு. ஒருவேளை அது ரிசர்வ் தொகுதியா இருக்குன்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு நீங்க வந்து கேவி குப்பத்தை எடுத்துங்க, இல்ல அரக்கோணத்தை எடுத்துங்க. இந்த அரக்கோணம் தொகுதியும் கேவி குப்பம் தொகுதியும் ரிசர்வுக்காக ஒதுக்கப்பட்ட தனிப்பட்ட பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதினா அங்க வந்து யாரை நிறுத்துவாரு அப்படின்னு திமுக சார்பில் கலப்பு மணம் பண்ணிருப்பாங்க. அதாவது பட்டியலின பெண்ணை திருமணம் செய்த ஒரு வன்னிய இன ஆண், அவங்களுக்கு உடனே ஒதுக்குவார், மனைவியை நிறுத்துவார். அதாவது பட்டியலினத்தை சேர்ந்தவருடைய மனைவி அவங்க பட்டியலினத்தை சேர்ந்தவர் அவங்கள வந்து நிறுத்துவார். அந்த அம்மா தோத்து போயிடும், கடந்த கால வரலாறு. அதே மாதிரி அரக்கோணத்துல பாத்தீங்கன்னா நீங்க வந்து அதே மாதிரி கொடுக்க ட்ரை பண்ணுவாரு. அங்க ரொம்ப எதிர்ப்பு அதிகமாச்சுன்னா இங்க நம்ம திமுக நின்னா தோத்துரும்னு தெரிஞ்சாலும் பரவாயில்ல, ஆனா அதை விட கட்சிக்குள் எதிர்ப்பு வருதுன்னு சொன்னோம்னா இதை நம்ம பிரச்சனையாயிரும். இப்ப என்ன பண்ணுவோம், இந்த தொகுதியை கூட்டணிக்கு ஒதுக்கிடலாம் அப்படின்னு சொல்லி கடந்த முறை தி விசிகாவுக்கு ஒதுக்கிட்டாங்க. விசிகா லிஸ்ட்லயே அந்த தொகுதி கிடையாது. அவர்களின் தொகுதி ஒதுக்கியும் வேட்பாளர் அறிவிப்பதற்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாட்களை தாமதப்படுத்துறாங்க. கடைசி நேரத்துல தான் தமிழ்நாட்டினுடைய எல்லா தொகுதிக்கும் தொகுதியை ஒதுக்கிட்டாங்க, எல்லா கட்சிக்கும். திமுகவிலும் எல்லாரையும் அறிவிச்சிட்டாங்க. ஆனா அரக்கோணம் தொகுதி யாருக்கு ஒதுக்க போறாங்க, திமுகவே நிக்க போதா இல்ல மாற்று கட்சிக்கு நீங்க தோழமை கட்சி கொடுக்க போறீங்களான்னு தெரியாத ஒரு பெரிய குழப்பமான திரிசங்கு சொர்க்கத்துல இருந்துச்சு. கடைசி நேரத்துல அந்த நேரத்துல அவர் விசிகாவுக்கு ஒதுக்குறாங்க அந்த தொகுதியை. ஒதுக்குன பிறகு அது விருப்பம் இல்லாத தொகுதியா இருக்கும். ரெண்டாவது உள்ளடி வேலைகள்னால விசிகா தோல்வியை தழுவுச்சு. இது ஏற்கனவே திருமாவளவன் தெரிஞ்சதுனால்தான் அந்த தொகுதி வந்து நிச்சயமாக நாம் கேட்கவில்லை, கேட்காத தொகுதியை எங்கள் மீது திணித்தார்கள் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பயங்கரமா புலம்பி தள்ளினாங்க. இதற்கெல்லாம் யார் காரணம்னா சாதி பாசம் தான். யார் காரணம் அந்த சாதி பாசத்துல மிக முக்கியமான பொறுப்பு துரைமுருகன். துரைமுருகனுடைய சாதி பாசத்தினால்தான் அரக்கோணம் தொகுதியும் கேவி குப்பமும் நாசமா போச்சுன்றது எழுதப்படாத ஒரு உண்மை வரலாறு. இப்ப ஏன்டா நம்ம வந்து rajinikanth பேசின பேச்சுக்கும் கேவி குப்பம் அரக்கோணத்துக்கும் பேசிக்கிட்டு இருக்கோம்னா, இந்த துரைமுருகனை குறித்து அவர் சொன்ன விஷயத்துல நிச்சயமா துரைமுருகன் மாதிரி பல பேர் சீனியர்கள் உட்காந்துக்கிட்டு இடத்தை வந்து அடைச்சிக்கிட்டு வழி விடாம உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப அவருடைய வாரிசுகள், இப்ப கதிரானந்த் வந்து எம்பி ஆயிட்டாரு, அப்ப பையன் எம்பி ஆயிட்டாருல, அப்புறம் ஒதுங்கி ஓரமா விட்டு யாரோ ஒருத்தர் வந்துட்டு போட்டோமே, கட்சி பொறுப்புல இருந்துட்டு வேலை செய்ய வேண்டியதானே. ஆனாலும் நான் அமைச்சராக தான் இருப்பேன். இப்ப டெப்டிக்கு தான் பிரச்சனை. இப்ப இப்ப துணை முதல்வராக சீனியர் மோஸ்டா இருக்கிற துரைமுருகன் தனக்கு டெப்டி கிடைக்கும்னு ஆசைப்படுறாரு. ஆனா அது நடக்குமா? வாய்ப்பு இல்லை. காரணம் என்னன்னா, இன்னைக்கு அடுத்த கட்ட நகர்வு இருபத்தி ஆறு தேர்தலுக்கு உதயநிதி ஸ்டாலினை முன்னிலைப்படுத்த வேண்டிய கட்டாயத்துல திமுக இருக்கு. ஸ்டாலினுடைய செல்வாக்கும் ஸ்டாலினுடைய மிகப்பெரிய ஆளுமையும் அவரோடு இணைந்து பையனையும் உருவாக்கி வச்சிடணும்னு இப்பத்துல இருந்தே அதற்கான வேலையை செய்ய ஆரம்பிச்சாங்க. அதன் அடிப்படையில தான் எம்எல்ஏவா இருந்தவர் இப்ப அமைச்சரா மாறி இருக்காரு. அமைச்சரா மாறினவர் படிப்படியாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்காரு. இன்னைக்கு எல்லா மேடைகளிலும் முதல்வருக்கு என்ன மரியாதை, முதல்வருக்கு என்ன விதமான ஒரு விஷயமும் வழங்கப்படுகிறதோ அதுல கொஞ்சமும் குறையாம உதயநிதி ஸ்டாலினுக்கு வழங்கப்படுது. அடுத்த கட்ட முகமாக உதயநிதியை திமுக பார்க்க ஆரம்பித்து விட்டது. எங்கேயுமே மாற்று கருத்து கிடையாது. மற்றவர்கள் எல்லாம் ஒத்து போறாங்க. ஆனா துரைமுருகன் மாதிரி ஒரு சிலர் மட்டும் அதற்கு வெளிப்படையாக எதிர்ப்பை தெரிவிக்க தெரிவிக்காம விட்டா கூட புகைச்சல் கீழேந்து என்னவோ ஒரு சித்தம் முணுமுணுத்துக்கிட்டு புலம்பிக்கிட்டே இருக்காங்கன்றது தான் அவங்க காதுகளுக்கெல்லாம் போனதனுடைய விளைவு தான். இப்ப இந்த மாதிரி வேற நபர்கள்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்ப rajinikanth பேசுனது யாரோ யாரா பூனைக்கு மணி கட்டுவா அப்படின்னத பூனைக்கு நானே மணி கட்டுறேன், நேரா வந்து மணி மட்டும் கட்டலங்க, சங்கிலி போட்டு கட்டியிருக்காரு rajinikanth. ரஜினி பேசினா எப்படி ஒரு களம், சினிமா களம் அதிரும் அப்படின்றத எல்லாரும் பார்த்திருக்கீங்க, நம்மளும் நிறைய பார்த்திருக்கோம். சினிமா களம் அதிர்ற மாதிரி இப்ப அரசியல் களமும் ரஜினி பேசின பேச்சால அதிர்ந்து போயிருக்கு. அதற்கு மாற்று கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் பதில் சொல்றாங்க. இப்போ அதிமுக வந்து கே வி முனுசாமின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு, முன்னாள் அமைச்சர். அவர் வந்து ஒரு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது திமுகவில குறிப்பாக stalin, முதல்வர் stalin சொல்லி கொடுத்து rajinikanth இந்த கருத்தை சொன்னார்னு. எவ்வளவு அபத்தமா இருக்கு பாருங்க. stalin சொல்லி அதை வந்து இவர் பேசுற அளவுக்கு rajinikanthோட நிலைமை இருக்கு. rajinikanth போற போக்குல நிறைய விஷயத்த பேசுவார். இதையெல்லாம் கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறவர். ஏன் உதயநிதிக்காக rajinikanth பேசியிருக்காரு அப்படின்னு தான் இப்போ வந்து இன்னொரு பக்க களம் வந்து சூடு பிடிச்சிருக்கு. இன்னொரு பக்க களம்ன்றது என்ன அப்படின்னா, இருபத்தாறு தேர்தலை நாங்க வந்து அரசியல்ல மிகப்பெரிய மாற்று சக்தியாக வருவோம்னு சொல்லி விஜய் அவர்கள் தவெக தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. அவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கட்சியை வந்து அறிவிச்சார் சோசியல் மீடியால. இப்ப இருபத்தி ரெண்டாம் தேதி கொடி கொடியை அறிவிச்சிட்டார். அந்த கொடியில பாத்தீங்கன்னா யானை இருக்கு, அப்புறம் வந்து நட்சத்திரம் இருக்கு, அப்புறம் வாகை மலர் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெள்ளாளர் கழகத்தோட கலர் கொடி அதுல இருக்குன்னு ஒரு சர்ச்சை வருது. யானை சர்ச்சை வந்துச்சு, வாகை மலர் சர்ச்சை வந்துச்சு, நட்சத்திரங்களுக்கு பிரச்சனை வருது, இது ஸ்பானிஷ் கொடின்றாங்க, இல்ல இல்ல எங்க கொடின்னு வந்து வெள்ளாளர் கழகம் சொல்லுது. இப்படி பல சர்ச்சைகளுக்கு சொந்தக்காரராக விஜய் மாறினாலும் அவர் அவர் பாணியை வந்து கரெக்டா ஏதோ ஒரு ரூட்ல ஓடிட்டே இருக்காரு. இப்ப மாற்று சக்தியாக விஜய் வரப்போறார் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு கிரியேஷன், ஒரு நரேஷனை கிரியேட் பண்ணி ஓட்டிட்டு இருக்காங்க. அப்ப இருபத்தி ஆறு களம்ன்றது மிகப்பெரிய சூடு பிடிக்கிற களமா மாறும்னா, அரசியல் செல்வாக்கோடு ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே அரசியலுக்குள்ள வந்து தனக்கான பணியெல்லாம் செஞ்சு ஒரு எம்எல்ஏ ஆகி அமைச்சராகி அடுத்து டெப்டி பதவி காத்திருந்து திமுகவுடைய ஒற்றை முகமாக எப்படி stalin பார்க்கப்பட்டாரோ, stalin இருக்கிற காலகட்டத்திலேயே stalin க்கு இணையாக பார்க்கப்படுகிற முகமாக நம்ம உதயநிதி stalin அவர்கள் மாறிட்டார். இப்ப அவர் வந்து இளைஞர்களுக்கு வழி விடுங்கன்னு வேற பேச ஆரம்பிச்சாரு. rajinikanth சொன்ன கருத்தை மாற்று கருத்து இல்லாம அவர் வந்து நீங்க பொன்முடி அவர்கள் நடத்தின ஒரு பொறியாளர் அணியினுடைய மாநாட்டிலையும் அதே கருத்தை வழிமுறைகிறாரு. என்ன சொல்றாருன்னா, இளைஞர்களுக்கு நீங்க எல்லாம் வழி விட்டு அவங்கள வந்து வழிகாட்டியாக கைப்பிடிச்சு கூட்டிட்டு போனோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொன்ன விஷயமும் இப்ப கட்சிக்குள்ள பரபர பரபரன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ மாற்று சக்தியாக மாறுவார்னு சொல்லப்படுகிற விஜய்க்கு ஏற்கனவே அரசியல் களத்துக்குள்ள இருக்கிற இளைஞராக இருக்கிற உதயநிதி stalin உக்கும் நிச்சயமாக களத்துக்குள்ள நேரடியாக ஒரு போட்டியை உருவாக்குவதற்கு ஒரு முயற்சி போயிட்டு இருக்குன்ற மாதிரி ஒரு பேச்சுகள் அடிப்பட்ட நேரத்துலதான் rajinikanth அவர்கள் தன்னுடைய ஆதரவும் தன்னுடைய தன்னுடைய அந்த ஒரு சாஃப்ட் கார்னரும் திமுக மீது இருக்கிறது. குறிப்பாக உதயநிதி stalin உக்காக அவர் இந்த கருத்தை பேசினார்னு உடனே உதயநிதிக்கு ஆதரவாக rajinikanth ஸ்டாண்ட் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி பேசுகிற கூட்டமும் உருவாயிட்டாங்க. உண்மையிலேயே உதயநிதிக்கு ஆதரவாக ஸ்டா நம்ம rajinikanth அவர்கள் இருக்காரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, rajinikanth ஐ பொறுத்த வரைக்கும் அரசியலுக்குள்ள வரலையே தவிர அரசியலை மிக உன்னிப்பாக கவனித்து வருகிறார். அது வந்து மேல்மட்ட நீங்க வந்து ஒன்றியத்தினுடைய அரசியலா இருக்கலாம், இல்லைன்னா மாநில அரசியலா, இந்த எல்லா நேரங்களிலும் அவர் பேசுறது நிச்சயமா பெரிய பெரிய பூஸ்டா போயிட்டே இருக்கு. இப்பவும் பாருங்க, rajinikanth அரசியலே இல்ல, அவர் அரசியல் கட்சிக்குள்ளேயும் இல்லை. ஆனால் அவர் பேசுன அந்த ஒற்றை கதை, ஓல்டு ஸ்டூடெண்ட் கதை, இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலை மட்டும் இல்லைங்க, தேசிய அரசியலையும் rajinikanth மீதான பார்வை உற்று நோக்குகிற விஷயமா மாறி போயிருக்கு. மிக மிக மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கு திமுக வட்டாரம். ஏன்னா நிச்சயமா எப்படி தொண்ணூத்தாறு தேர்தல்ல ரஜினி வாய்ஸ் அப்படி வந்து பெரிய லெவல்ல அவர்களுக்கு மிகப்பெரிய சாதகமான விஷயமாக மாறிச்சோ, அதே மாதிரி இருபத்தாறு தேர்தல்லையும் மிகப்பெரிய சாதகமான வாய்ஸாக மாறும் அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்கள் கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா யங்ஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும், இளைஞரணை பொறுத்த வரைக்கும், இளைஞரணிக்கு சாதகமான கருத்தை யார் சொன்னாலும் அவர்களை தூக்கி கொண்டாடுவாங்க. ஐடி விங் இப்ப ரஜினியோட ஸ்பீச்சை மட்டும் கட் பண்ணி போட்டு பிரிச்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் என்ன காரணம்னா திமுகவில் இருக்கிற சீனியர்களுடைய அட்ராசிட்டியும் உண்மையிலேயே இருக்கிற சீனியர்கள் பண்ணுகிற ரொம்ப டார்ச்சரும் தான். அது நிச்சயமா இந்த இருபத்தாறு தேர்தலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இருபத்தாறு தேர்தலில் பெரிய பெருந்தலைகள் எல்லாத்துக்குமே ஓரங்கட்டிட்டு அவர்களுக்கு வழி விட்டு புதியவர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படணும் அப்படின்றதுல உறுதியாக இருப்பாங்க அப்படின்னு மட்டும் இப்பவே ஆரம்பிக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பும் தெரியுது. அந்த ஸ்டெப்பினுடைய அடிப்படை தான் இந்த நூல் வெளியீட்டு விழாவினுடைய விஷயம். ஆக்சுவலா சொல்ல போனா ஏவாவேல சீனியர் மினிஸ்டர் தான், அவரும் சீனியர் அந்தஸ்துக்குள்ள இருக்கிறவர் தான். ஆனால் அவரெல்லாம் காட்டிலும் மிகப்பெரியவரா இருக்கிறவர் வந்து துரைமுருகன் தான். துரைமுருகனை டார்கெட் பண்றாங்களா அப்படின்னா துரைமுருகனை டார்கெட் பண்றதுல தப்பே இல்லைங்க. ஏன்னா மற்றவர்களாவது எல்லாரோடும் இணக்கமா போறாங்க. அவர் சாதிக்கு சார்பாக இலைமறை காயாதான் சில விஷயங்கள் பண்ணுவாங்க மற்ற ஆஹ் மூத்த அமைச்சர்கள். ஆனா பகிரங்கமாக சாதியோடு, சாதி வெறியோடு, சாதிய மனநிலையோடு எப்பவுமே சாதிக்கு மட்டும் அவருடைய குறிப்பிட்ட அந்த வன்னிய சாதிக்கு மட்டுமே தூக்கி பிடிக்கிற வேலையை செய்யறது துரைமுருகன். எப்படியாவது பாமகவை இங்க கொண்டாந்து சேர்த்து திருமாவளவனை திமுக விட்டு அங்கிருந்து ஓரங்கட்டி ஒழிச்சிடணும்னு மிக மிகமா பயங்கரமான ஒரு வேலையெல்லாம், அடித்தள வேலையெல்லாம் செஞ்சது துரைமுருகன். ஆனா பாவம் அவர் என்ன எதுவும் நிறைவேறல, இனிமேவும் நிறைவேறாது அப்படின்றது தான் அங்க வந்து பேசப்படுகிற பேச்சா இருக்கு. பார்க்கலாம். இந்த rajinikanth இன்னைக்கு போட்டு, அதாவது இரண்டு நாட்கள் முன்னாடி கொளுத்தி போட்ட விஷயம் படிப்படியாக கீழ்மட்டத்துல படபடன்னு வெடிச்சுக்கிட்டு வருது. எப்படி பூதாகரமா வெடிச்சு அது வந்து பெரிய அடுத்த கட்டத்துல நகரம். rajinikanth மிகப்பெரிய வாய்ஸாக திமுகவுடைய ஆஹ் எழுதப்படாத ஒரு மாபெரும் வந்து கேடயமாக அவர் வந்து அவர் உதயநிதியை பாதுகாப்பாரா அப்படின்றது தான் அடுத்த கட்ட பார்வையாக எல்லாராலும் பார்க்கப்படுது. அவர் என்ன பண்ண போறாரு, என்ன செய்ய போறாரு? இன்னும் ஒன்றரை ஆண்டு காலம் இருக்கு. இப்ப இருபத்தி நாலுல பாதி வருஷத்தை முடிச்சிட்டோம். நம்ம இருபத்தி ஆறு மே மாசத்துல நம்ம தேர்தலை சந்திக்க வேண்டியிருக்கு. அந்த கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா இன்னும் ஒன்றரை வருஷம் தான் இருக்கு. ஒன்றரை வருஷத்துல தமிழ்நாட்டு அரசியல் களம் இன்னும் என்னென்ன மாறுதல்களை சந்திக்க போகுது அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அரசியல் களம் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு கலர்ல சேஞ்ச் ஆயிட்டே இருக்கு. ஆஹ் அமைச்சரவை மாற்றம்ன்றது நிச்சயமாக இருக்கிறதா? அது இருந்தால் யார் யாருக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும், இன்னும் என்னென்ன அதுல வந்து உள்ளடி வேலைகள் காத்துக்கிட்டு இருக்கு, யாருக்கு என்ன மாதிரியான ஒரு பதவிகள் வந்து என்னென்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போகுதுன்றதையும் இனி வரும் காலங்களில் சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.